நடுநாடு என்பது சோழ நாட்டுக்கும் தொண்டை நாட்டுக்கும் இடைப்பட்ட நிலப்பகுதியாகும். பத்தாம் நூற்றாண்டில் தோன்றிய இடைக்கால சோழர் ஆட்சியின் போது ஆட்சி அமைப்பில் வளநாடு, நாடு, கூற்றம் என்னும் நாட்டு பிரிவுகள் தோன்றின. அப்போது சோழ நாட்டுக்கும் தொண்டை நாட்டுக்கும் இடைப்பட்டு கிடந்த நிலப்பகுதியை நடுநாடு என பெயரிட்டு வழங்கினர். அப்படி நடுநாட்டில் அமைந்திருந்த கடலூர் மாவட்டத்தில் நெல்லிக்குப்பம் என்று தற்போது அழைக்கப்படும் ஊரை சுற்றி முக்கோண வடிவில் பிறப்பு முதல் வாழ்ந்து முக்தி அடைவது வரை மூன்று நிலைகளை குறிக்கக்கூடிய சிறப்புமிக்க மூன்று ஆலயங்கள் அமைந்துள்ளது. இது போன்ற நிலைகளை குறிக்கும் சிவாலயங்கள் உலகில் வேறெங்கும் இல்லாத ஒன்று. நெல்லிக்குப்பம் பகுதியில் கைலாசநாதர் திருக்கோவில், அருகில் பூலோகநாதர் மற்றும் சிறு தொலைவில் வெள்ளப்பாக்கத்தில் சிவலோகநாதர் என முக்கோண வடிவிலான இந்த மூன்று திருக்கோவில்களையும் ஒரே நாளில் தரிசிப்பது சிறப்பு வாய்ந்தது. பௌர்ணமி, சிவராத்திரி, பிரதோஷ காலங்களில் மூன்றையும் சேர்த்து வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. முதல் ஆலயம் அருள்மிகு புவனாம்பிகை உடனுறை ஸ்ரீ பூலோகநாதர் திருக்கோவில். நெல்லிக்குப்பம் எல்லை தொடங்கும் பகுதியில் அமைந்துள்ளது பூலோகநாதர் திருக்கோவில். சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது இந்த ஆலயம். ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டதாகும். மனித பிறப்பின் சிறப்பை உணர்த்தும் வகையில் தனித்தன்மையுடன் இந்த பூலோகநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. ஹரியும் சிவனும் ஒன்று என்பதை உணர்த்தும் வகையில் ஒரே இடத்தில் சிவனையும் வெங்கடாஜலபதியும் இக்கோவிலில் வழிபடலாம். சுமார் நூற்றி எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் வையாபுரி பரதேசி சுவாமிகள் என்பவர் புனரமைப்பு செய்த திருக்கோவில். மண்ணுக்கு அதிபதி பூலோகநாதர் என்பதால் மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவானாலும் இந்த கோவில் மண்ணை எடுத்துச் சென்று வழிபட்டால் எளிதில் பிரச்சனைகள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணிக்கு நம் மனையில் இருந்து மண் எடுத்து வந்து பூஜை செய்து வழிபட்டால் விரைவில் தடைப்பட்ட கட்டுமான பணிகள் பூர்த்தியடைகிறது. மேலும் வீடு கட்ட விரும்புவோர் இந்த ஆலயத்தில் கற்களை அடுக்கி வேண்டிக் கொண்டால் உடனே வீடு கட்டும் பாக்கியம் கிடைக்கும் என்று கூறுகின்றனர் இங்கு வரும் பக்தர்கள். காஞ்சி மகா பெரியவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இத்திருக்கோவிலில் தங்கி தின பூஜைகள் செய்தார் என்ற தகவல்கள் இத்திருக்கோவிலின் மகிமையை நமக்கு உணர்த்துகின்றது. இரண்டாவது திருக்கோவில் அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவில். இந்த திருக்கோவில் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது. திருக்கோவிலில் கிடைத்த கல்வெட்டுகள் மூலம் முதலாம் மகேந்திரவர்மனால் கிபி அறுநூறு அறுநூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் கட்டப்பட்டது என்று அறிய முடிகிறது. பல்லவர், சோழர், நாயக்கர் மன்னர்களால் பொலிவூட்டப்பட்டிருக்கிறது.
இந்த கோவில் ராஜேந்திரன் காலத்தில் திருப்பணி பெற்றது என்றும் கைலேஸ்வரமான ராஜேந்திர சோழேஸ்வரம் என்றும் ராஜராஜ வளநாட்டு சோழவல்லி போன்ற பெயர்களால் அழைக்கப்பட்டு உள்ளது. குந்தவை நாச்சியார் இத்திருக்கோவிலுக்கு கொடுத்த கொடை பற்றிய கல்வெட்டு இந்த ஆலயத்தின் சிறப்பை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. திருமண தடங்கல்கள், குழந்தை பாக்கியம் மற்றும் அனைத்து சுப நிகழ்ச்சிகள் நல்ல முறையில் நடக்க இங்கு பிரார்த்தனை செய்கின்றனர். வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனுக்கு ராகு கால பூஜை இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. மூன்றாவது ஆலயம் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனுறை சிவலோகநாத சுவாமி திருக்கோவில். நெல்லிக்குப்பத்தை அடுத்துள்ள இயற்கை சூழல் நிறைந்துள்ள வெள்ளப்பாக்கம் கிராமத்தில் சிவபெருமான் ஸ்ரீ சிவகாம சுந்தரியுடன் சிவலோகநாதர் என்ற திருநாமத்துடன் அருள் பாலிக்கிறார். இந்த ஆலயத்தில் தனியாக நவக்கிரக சன்னதி கிடையாது. சனீஸ்வரன் மட்டும் தனி சன்னதியில் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் கால ஓட்டத்தில் பாழடைந்து போயிருந்த திருக்கோவிலை கிராம மக்கள் ஒன்று சேர்ந்து திருப்பணிகள் செய்து சில ஆண்டுகளுக்கு முன்பு புது ஆலயம் எழுப்பினர். இங்குள்ள இறைவனை வணங்குவதால் தீராத நோய்களும் ஆண் மற்றும் பெண்களுக்கு ஏற்படும் திருமண தடைகள் விலகும் என்பது மக்களின் நம்பிக்கை. தை மாதத்தில் மிருகசீஷ நட்சத்திரத்தில் நடக்கும் திருக்கல்யாண உற்சவத்தில் திருமணமாகாத பெண்கள் கலந்து கொண்டு நாத்தி திருவிளக்கு பிடிப்பவர்களுக்கு திருமண தடை நீங்கி அடுத்த ஆண்டிற்குள் திருமணம் நடைபெறும் என்பது பல நூறு ஆண்டுகளாக முன்னோர்களால் பின்பற்றப்படும் வழிபாடாகும். பிரார்த்தனை நிறைவேறியதும் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்தும் அன்னதானம் செய்தும் பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றுகின்றனர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மூன்று சிவாலயங்களை நாமும் நம் குடும்பத்துடன் சென்று வழிபட்டு அருள் பெறுவோமாக. கூகுள் லொகேஷன் தொடர்பு எண்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.